பொதுவாகவே சினிமா நடிகர் நடிகைகளை வெளியில பப்ளிக் பார்த்தாவே ஒரு பெரிய சந்தோஷம் தொத்திக்கும். இன்னைக்கே அப்படித்தான் நிலைமை அப்படின்னா சுமார் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும் பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல பொம்மை அப்படிங்கிற ஒரு இதழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழுல நடிகை ஸ்ரீதேவி கிட்ட ஒரு நாள் சுதந்திரம் அப்படிங்கிற பேர்ல ஒரு நிகழ்ச்சியை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அதுல என்ன அப்படின்னா, அவங்களும் ஒரு சாதாரண மனிதர்கள் போல அவங்க மனசுக்குள்ள எப்படியெல்லாம் சுதந்திரத்தை இழந்துட்டு நிக்கிறோம்னு ஃபீல் பண்ணுவாங்கல்ல, இந்த நாள் ஃபுல்லா எங்க வேணாலும் நீங்க விரும்புற இடத்துக்கு போகலாம், ஒரு சாதாரண மனிதர்கள் போல நீங்க வாழலாம். நடிகை ஸ்ரீதேவி கொஞ்சம் சில்லறை காசை எடுத்துக்கிட்டு அவங்க விரும்புன இடத்துக்கெல்லாம் போயிருக்கிறாங்க. ஆட்டோ ரிக்ஷால பயணம் செஞ்சிருக்காங்க, ஒரு சாதாரண ஹோட்டலில் போய் சாப்பிட்ருக்காங்க, மார்க்கெட்டை போயிட்டு காய்கறி எல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கட்டுரை முழுவதுமே ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குது. அந்த ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கட்டுரையை அப்படியே நான் காணொலி வடிவில் தர்றேன். நடிகை ஸ்ரீதேவியுடைய மறைவுக்கு பிறகு அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை எப்படி திரும்பி பார்க்கறது ரொம்ப எமோஷனலாக ஒரு கனெக்டாக இருக்குது. சரி, நம்ம இந்த கட்டுரைக்குள்ள போகலாம். நிகழ்ச்சியோட பேரு அந்த ஒரு நாள் சுதந்திரம். பத்திரிகையாளர் ஸ்ரீதேவியை பார்த்து சொல்றாங்க, உங்க இஷ்டம் போல எங்கு வேண்டுமானாலும் போகலாம், உங்கள் சுதந்திரத்திலோ தனிமையிலோ நாங்க குறுக்கிட மாட்டோம் என ரசிகர்கள் உறுதியளித்து, எங்களுக்கு ஒரு நாள் சுதந்திரம் கிடைத்தால் அந்த ஒரு நாளை எப்படி பயன்படுத்துவோம் என்பதை விளக்கும் அந்த ஒரு நாள் என்ற இந்த பகுதியை ஸ்ரீதேவி இந்த இதழில் ஆரம்பித்து வைக்கிறார். சென்னை தியாகராய நகர் பெரியார் தெருவில் உள்ள ஸ்ரீதேவியின் வீடு. அம்மா ஒரு இருபத்தைந்து ரூபாய் பணம் கொடு என்று கேட்டு வாங்கிக் கொள்கிறார் ஸ்ரீதேவி. ஸ்ரீதேவியின் தந்தை அட்வொகேட் திரு ஐயப்பன் சட்டையை மாட்டிக்கொண்டு காரை எடுக்கப் போகிறார். அப்பா, கார் வேண்டாம் என்று சொல்லி அவரை நிறுத்துகிறார். சைக்கிள் ரிக்ஷாவில் போக வேண்டும் என்பது என் ஆசை, ஒரு ரிக்ஷாவை கொண்டு வர சொல்கிறேன் என்கிறார். வேலைக்காரன் ஒரு ரிக்ஷாவை அழைத்து வருகிறான். என் கூட வர்றியா என்று தங்கை லதாவை கூப்பிடுகிறார் ஸ்ரீதேவி. நான் டியூஷன் படிக்க போகணும் என்று மறுத்து விடுகிறாள் லதா. ஓகே, நானே போய் வருகிறேன் என்று கிளம்புகிறார் ஸ்ரீதேவி. எங்கேம்மா போகணும்? ஸ்ரீதேவி ரிக்ஷாக்காரனுக்கு பதில் சொல்ல சில நிமிஷங்கள் யோசிக்கிறார். முதல்ல வள்ளுவர் கோட்டம் போப்பா. ரிக்ஷா கிளம்புகிறது. ஸ்ரீதேவியின் முகத்தில் தனி மலர்ச்சி. பெரியார் ரோடிலிருந்து ஆற்காடு ரோடுக்கு வரும்போது அவரை அடையாளம் கண்டு கொண்ட சிலர், ஸ்ரீதேவி ரிக்ஷாவில் தனியா போறாங்கடா என்று குரல் எழுப்புகிறார்கள். அவர்களை பார்த்து ஸ்ரீதேவி புன்முறுவல் பூக்கிறார். வள்ளுவர் கோட்டம் பக்கத்தில் ஒரு ஐஸ்கிரீம் கடை. அந்த கடைக்கு போகச் சொல்கிறார் ஸ்ரீதேவி. வண்டி நின்றதும் ஹேண்ட்பேக்கை தோளில் மாட்டிக்கொண்டு அந்த கடைக்குள் போகிறார். என்ன ஐஸ்கிரீம் இருக்கு? ஐஸ்கிரீம் இல்லை என்று பதில் வருகிறது. ஸ்ரீதேவியின் முகத்தில் ஏமாற்றம் படர்கிறது. இதற்குள் வள்ளுவர் கோட்டம் நுழைவாயிலில் ஒரு தள்ளுவண்டியில் ஐஸ்கிரீம் விற்பவர் அவரது கண்களில் பட்டுவிடுகிறார். அவரது முகத்தில் பழையபடி ஒரு மலர்ச்சி. அங்கே போய் கப் என்ன விலை? ஒரு ரூபாங்க. ஒரு கப்பை வாங்கி கொண்டு பணம் தருகிறார். வள்ளுவர் கோட்டத்தை பார்க்க வந்த கூட்டத்தில் சில பெண்களிடம் சலசலப்பு. ஸ்ரீதேவி மாதிரி இல்லை அவர், அவர் இல்லடி இவர், இங்கு எதுக்கு இப்போ வரப்போறா? ஸ்ரீதேவி இதையெல்லாம் கேட்டு ரசித்தபடி ரிக்ஷாவில் ஏறிக்கொள்கிறார். சோலா ஹோட்டல் பக்கம் போப்பா. ரிக்ஷாக்காரன் பெடலை மிதிக்கிறான். சோலா ஹோட்டல் போவதற்குள் ஐஸ்கிரீம் தேர்ந்து விடுகிறது. அவர் வண்டியில் சாப்பிட்டு கொண்டு போவதை பலர் கவனித்தனர். அவர் அதை பொருட்படுத்தவில்லை. சோலா வந்தாச்சு, நிறுத்தட்டுமா? வண்டிக்காரன் கேட்கிறான். வேணாம், பக்கத்தில் உள்ள மேரிஸ் ஹோட்டலுக்கு போ. மேரிஸ் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் பகுதி. ஸ்ரீதேவி உள்ளே நுழைந்து ஒரு டேபிளின் முன் உட்கார்கிறார். கைக்குட்டையால் முகத்தை துடைத்துக் கொள்கிறார். ஓட்டலில் டிஃபன் சாப்பிட்டுக் கொண்டிருந்தவர்கள் சிலர் ஸ்ரீதேவியின் பக்கம் திரும்பி பார்க்கிறார்கள். சர்வர் வருகிறார். டிஃபன் என்ன இருக்கு? மூச்சு விடாமல் ஒரு பட்டியலை ஒப்புவிக்கிறார். குலோப் ஜாமுன், கட்லெட் இவற்றுக்கு ஆர்டர் தருகிறார். சாப்பிட்டு முடித்ததும் பாதாம் கீருக்கு சொல்கிறார். சர்வர் சுறுசுறுப்பாக கொண்டு வந்து தருகிறார். பில்லை கொண்டு வந்து தருகிறார். பணத்தை தந்துவிட்டு புறப்படுகிறார் ஸ்ரீதேவி. பனகல் பார்க் மார்க்கெட் பக்கம் போப்பா, ரிக்ஷாக்காரனுக்கு சொல்லிவிட்டு தமாசாக பார்த்து கொண்டே வருகிறார். மார்க்கெட் வருகிறது. காய்கறி வாங்க உள்ளே நுழைகிறார். இங்கே வாமா, இப்படி வாமா, பல அழைப்பு குரல்கள். ஸ்ரீதேவி ஒரு கடைக்குள் போகிறார். அரை கிலோ பீட்ரூட் போட சொல்கிறார். அவருக்கு பிடித்த பீர்க்கங்காய், வெண்டைக்காய் இவற்றை வாங்குகிறார். அடுத்த கடை. எலுமிச்சம்பழம் என்ன விலை? ரூபாய்க்கு மூணு. ரொம்பவும் விலைதான் என்று சொல்லி பிறகு மூன்று பழங்களை வாங்கி கொள்கிறார். பையில் காய்கறிகள் சேர சேர கணக்கும் அதிகமாகிறது. அம்மா, நல்ல தக்காளி, ஏற்கனவே அந்த கடையில வாங்கிவிட்டேன் பதில் சொல்லிக்கொண்டே வெளியே வருகிறார். மார்க்கெட்டின் வாசலுக்கு முன்பாக பிளாட்பாரத்தில் ஒரு அம்மையார் பூ விற்று கொண்டிருக்கிறார். மல்லிகை பூ. மல்லிகை பூ என்றால் ஸ்ரீதேவிக்கு ரொம்ப பிடிக்கும். பூ என்ன விலை? முழம் இருபத்தஞ்சு காசு. இருபது பைசான்னு வச்சுட்டு ஐந்து முழம் பூத்தா. பூவும் காசும் கைமாறுகின்றன. ஒரு வழியா முடிஞ்சது. வீட்டுக்கு போப்பா. ரிக்ஷா புறப்பட்டு அவர் வீட்டுக்கு வருகிறது. ரிக்ஷாக்காரனுக்கு ஐந்து ரூபாய் கூலியாக கொடுத்து அனுப்பிவிட்டு உள்ளே நுழைகிறார். காய்கறி எல்லாம் மொத்தம் எவ்வளவு ஆச்சு? அம்மா கேட்கிறார். பன்னிரெண்டு ரூபாய் அறுபத்தஞ்சு பைசா. கூடையை அம்மாவிடம் கொடுக்கிறார். உண்மையிலே இன்று எனக்கு மறக்க முடியாத அனுபவம் தான் என்று சொல்லிவிட்டு விடை கொடுக்கிறார் ஸ்ரீதேவி. இப்படி ஒரு நிகழ்ச்சியை பொம்மை இதழ் பண்ணியிருக்காங்க. அந்த நிகழ்ச்சியோட கட்டுரையை தான் நான் காணொலி வடிவில் கொடுத்துருக்கேன். அது சம்பந்தப்பட்ட ஃபோட்டோக்களையும் இதில் கொடுத்துருக்கேன். சரி என்பதே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நான் உங்கள் ஆர் எஸ் ராஜா. நன்றி, வணக்கம்.